அன்பர்களே, மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா 9ஆம் நாள். இறைவன் 9 திருமேனி வடிவமாக உடையவன். அயன், அரி, ருத்ரன், மகேசன் என உருவ நிலையில் நான்காகவும், சிவன், சக்தி, நாதம், விந்து என அருவ நிலையில் நான்காகவும், அருவுருவ நிலையில் சதாசிவனாகவும் 9 திருமேனி வடிவம் கொண்டுள்ளார். இதனை விளக்குவதே 9ஆம் நாள் விழாவின் அடிப்படை தத்துவம். இறைவியும் நவசக்தி வடிவம் கொண்டவள். 9ஆம் நாளில் ஸ்ரீ மீனாட்சி திக்விஜயம் நடைபெறுகிறது. இன்று காலை 7 மணிக்கு மர வர்ணச்சப்பரத்தில் உலா நடைபெறும். மாலையில் திக்விஜயம் நடைபெறும். அன்னை மீனாட்சி தன் கருணையினால் 8 திசையில் உள்ளோரையும் ஆட்கொள்ளும் நிகழ்வதே இந்த நிகழ்வு. மதுரையின் பட்டத்து அரசியாகிய மீனாட்சி மலையத்வஜ பாண்டிய மன்னனுக்கு மகளாக வந்தவள். மன்னன் மகளுக்கு ஆணுக்கு நிகரான அனைத்து வகை போர்க்கலைகளையும் கற்றுத் தந்தார். இறுதியில் மகளுக்கே மன்னாடு அளித்து விண்ணாடு பெற்றார். 3 தனங்களோடு பிறந்த மீனாட்சி எந்த மன்னனை பார்க்கும்போது ஒரு தனம் மறைகிறதோ அம்மன்னனே அவளுக்குரிய மணாளன் என அசரீரி மலையத்வஜனுக்கு கூறியிருந்தது. மீனாட்சியும் பட்டாபிஷேகத்திற்கு பிறகு மதுரையிலிருந்து படையுடன் கிளம்பி அஷ்டதிக்கிற்கும் சென்று போர் தொடுக்கிறாள். அனைத்து மன்னர்களையும் வெற்றி கொள்கிறாள். கிழக்கு திசைக்கு அதிபதியாகிய இந்திரன் மீனாட்சியின் வீர பராக்கிரமத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் பணிந்தார். இதுபோல அனைத்து அஷ்டதிக் பாலகர்களையும் வெற்றி கொள்கிறார் அன்னை மீனாட்சி. இறுதியில் மீனாட்சி கைலையை முற்றுகையிடுகிறார். கைலை நாதனாகிய சிவபெருமான் மீனாட்சியை யார் என அறிந்தவர் ஆதலால் அன்னை முன் ரிஷபாரூடராக எதிர்கொள்ள செல்கிறார். படையுடன் வீரம் கொப்பளிக்க மீனாட்சி நின்று கொண்டிருக்கிறார். எதிர்புறத்தில் சிவபெருமான் நெருங்கி வர வர அவரை கண்டு அன்னையின் மனதில் வெற்றி வேட்கை குறைந்து நாணம் தலைகுனியச் செய்தது. தனது கையில் இருந்த வாளை கீழே போட்டுவிட்டு நாணத்தோடு நிற்க அன்னையின் 3வது தனம் மறைந்தது. தனது மணாளனைக் கண்டு அமைதியாக நின்றாள் மீனாட்சி. இறைவன் மீனாட்சியிடம், அங்கையற்கண்ணியே, நீயே எம் துணைவி, விரைவில் மதுரையில் மணம் புரிவோம் என்றிட அன்னை மகிழ்வுடன் மதுரை திரும்புகிறாள். இதுவே 9வது நாள் நிகழ்ச்சியின் அடிப்படை. இந்திர விமானத்தில் உலா வந்து நடைபெறும் இந்த நிகழ்வை தரிசித்தால் மனபயம் அகலும், தைரியம் உண்டாகும், திருமண தடைகள் நீங்கிடும். இந்த விழாவைக் கண்டு நாம் அனைத்து பலன்களையும் அடைவோமாக. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, ஷாமலா பீட நிலையே ஜெகதம்பிகே.